ரோஹிணியோட பையனை பற்றியும் அம்மா பற்றியும் ஒரு சீக்ரெட் வெளியில் வருது. அதை வச்சு முத்து ரோஹிணியோட மொத்த ஜாதகத்தையும் விஜயா கிட்ட காட்டுறாரு. இந்த இடத்துல தான் ரோஹிணியோட மொத்த ஆட்டமும் முடிவுக்கு வரப்போகுது. ஏற்கனவே பல விஷயத்தில் தப்பிச்சு வந்த இந்த ரோஹிணி இந்த விஷயத்திலேயாவது கண்டிப்பாக மாட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க சிறகடிக்க ஆசை சீரியலோட அடுத்தடுத்த எபிசோடுகளில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். முத்து ஃபோன் பண்ணி இவர் ஃப்ரெண்டு சதீஷ் ட்ரீட் வைக்கிறார்ல, அதுக்காக சரக்கு அடிக்கிறதுக்கு மீனா கிட்ட ஃபோன் பண்ணி அனுமதி கேட்குறாப்புல. ஆனால் மீனாவோ ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க குடிக்கவே கூடாதுன்னு. ஆனாலும் முத்து அதை கண்டுக்கவே இல்லாமல் குடிச்சிட்டு வீட்டுக்கு வர்றாரு. அப்போ முத்துவை பிடிச்சி மீனா நல்லா திட்டி விட்டுறாங்க. அந்த சமயத்தில் நல்ல ஃப்ரெண்டுகளோட சேருங்க, இப்படி குடியார ஃப்ரெண்டுகளோட சேர்ந்தீங்கன்னா நீங்கள் உருப்படவே மாட்டீங்க அப்படி இப்படின்னு மீனா கத்தி விட, அதுக்கு முத்துவோ என்னை பற்றி பேசு, என் ஃப்ரெண்டுகளை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டுகளை பற்றி தப்பாக பேசுனதுக்கு மீனாவை மன்னிப்பு கேட்க சொல்கிறாரு முத்து. அதுக்கு மீனாவோ மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாதுன்னு சொல்ல உடனே முத்து கோவிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே தூங்காமல் பாய் தலகாணியை எடுத்துக்கிட்டு மொட்டை மாடிக்கு போயிடுறாரு. அதே சமயம் இன்னொரு பக்கம் என்னன்னா ரோஹிணியும் மனோஜும் அவங்க ரூம்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ரோஹிணி அவங்க ஃபோனை பெட்டில் வச்சுட்டு பாத்ரூம் போயிடுறாங்க. அந்த நேரத்தில் ரோஹிணி ஃபோனுக்கு கால் வருது. அந்த காலை எடுத்து மனோஜ் பேசுகிறாரு. அப்போ அந்த பக்கம் இருந்து பேசுகிறவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏம்மா ரோஹிணி என்னம்மா வாடகையே கொடுக்கல, வாடகையை ஒழுங்காக கொடுத்துரு அப்படின்னு மிரட்டுற மாதிரி பேசுகிறாரு. இதை கேட்ட மனோஜோ, யார் நீங்கள், என்ன வாடகை அப்படி இப்படின்னு கேட்க ஆரம்பிக்க, அப்போ அந்த நபர் சொல்கிறாரு, பெருங்குளத்தூர்லேருந்து பேசுகிறேன், ரோஹிணி இங்கே வீடு பிடிச்சிருக்காங்க, மாதம் மாதம் இங்கே வீடுக்கு வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வீடு நான் வாடகைக்கு விட்டுருக்கேன், இந்த மாதம் வாடகையை இன்னும் அவங்க கொடுக்கல, அதனால தான் பேசுகிறேன் அப்படின்னு அந்த நபர் சொல்ல, அதாவது ரோஹிணியோட மகனையும் அம்மாவையும் வீடு வாடகைக்கு எடுத்து பெருங்குளத்தூரில் தான் இந்த ரோஹிணி தங்க வச்சிருக்கு. அந்த வீட்டில் இருந்து தான் வீட்டோட ஓனர் ஃபோன் பண்ணி இப்போ மனோஜ்கிட்ட பேசியிருக்காரு. இது தெரியாமல் ரோஹிணி பாத்ரூம்லேருந்து வெளியில் வந்த உடனேயே இந்த பெருங்குளத்தூர் விஷயத்தை பற்றி என்ன ஏதுன்னு மனோஜ் கேட்க, அதுக்கு இந்த திமிரு பிடிச்ச ரோஹிணி வழக்கம் போல் எகத்தாளமாக பொய் சொல்லி தப்பிக்க பார்க்குது. என் ஃப்ரெண்டு ரெண்டு மூணு மாதமாக வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டா, அவளுக்காக தான் நான் வீடு பிடிச்சி கொடுத்தேன், அவளுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் தான் வாடகை கொடுப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குது இந்த ரோஹிணி. அதுக்கு மனோஜோ, எல்லா விஷயத்தையும் என்கிட்ட மறைக்கிற நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சண்டைக்கு போக, அந்த சமயம் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே வாக்குவாதம் அதிகமாக உடனே மனோஜும் பாய்தலானியை எடுத்துக்கிட்டு மொட்டை மாடிக்கு வந்துடுறாரு. அதே சமயம் இன்னொரு பக்கம் என்னன்னா, ரவி வீட்டுக்குள்ளே வந்த உடனே இந்த சுருதி நல்லா திட்டி விட்டுருது. எதுக்காக என் ஃபோனை எடுக்கலை, நீ மீட்டிங்கில் இருந்தால் என்ன பெரிய ஆளா அப்படி இப்படின்னு இவங்களுக்குள்ள வாக்குவாதம் வர, இதனால் இங்கே ரவியும் கோவிச்சுக்கிட்டு பாய்தலகானியை எடுத்துக்கிட்டு மொட்டை மாடிக்கு வந்துடுறாரு. ஆக மொத்தம் இப்போ அண்ணன் தம்பி மூணு பேருமே மொட்டை மாடியில் வந்து சந்திக்க, இங்கே உட்காந்து அவங்க அவங்களுக்கு நடந்த பிரச்சனையை பற்றி மூணு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க.
அப்போ மனோஜ் வந்துட்டு பேசாமல் டைவர்ஸ் பண்ணிடலாமா அப்படின்னு சீரியஸாக கேட்குறாரு. இதை கேட்ட முத்துவும் ரவியும் அப்படியே சாக்காயிடுறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த சீனில் ரவியோட ரெஸ்டாரண்ட்டில் பொங்கல் ஃபங்க்ஷன் விளம்பரத்துக்காக கணவன் மனைவிகள் பலருக்கும் விளையாட்டு போட்டிகள் மாதிரி வைக்கிறாங்க. அந்த போட்டியில் செல்வம், முத்து, மனோஜ், ரவி இவங்கெல்லாம் அவங்க மனைவிகளோட அந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க. இப்படியாக ஜாலியாக ஒரு பக்கம் இந்த எபிசோட் போனாலும் அடுத்ததாக ரோஹிணியை பற்றி முத்துக்கிட்ட மொட்டை மாடியில் உட்காந்து மனோஜ் சொன்னதை வச்சு முத்துவுக்கு டவுட் வருது. உடனே ரோஹிணியோட மொபைலை எடுத்து மனோஜ் நீ பேசின நம்பரை நோட் பண்ணி என்கிட்ட கொடு அப்படின்னு முத்து மனோஜ்கிட்ட சொல்ல, மனோஜும் ரோஹிணி மேலே உள்ள கோபத்தில் அந்த நம்பரை எடுத்து முத்துக்கிட்ட கொடுக்குறாரு. முத்துவும் அந்த நம்பரை எடுத்துக்கிட்டு போய் பெருங்குளத்தூரில் யார் என்னன்னு விசாரிக்க அப்போ தான் அங்கே ரோஹிணியோட மொத்த ரகசியமும் முத்துக்கு தெரிய வருது. அதுக்கான ஆதாரங்களை முத்து கலெக்ட் பண்ணி அப்படியே வந்து விஜயா கிட்ட காட்ட விஜயா அதை பார்த்துட்டு சாக்காயிடுறாங்க. ஆகவே இப்படித்தாங்க அடுத்த எபிசோட் போகலாம். சரி, சிறகடிக்க ஆசை சீரியல் பற்றிய உடனுக்குடன் அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிறகடிக்க ஆசை சீரியல் பார்க்குற உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.